வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் என்ற நோக்கில் செயல்படும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கீழ் இயங்கும் அனைத்து துறைகளின் செயல்பாடுகளை மக்களிடையே பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சிதான் இது. இது களத்தில் உதயநிதி.
வணக்கம். என்னோட பேர் சித்ரா ஜெய்சங்கர். எங்கள் வீட்டுக்காரங்க பேர் ஜெய்சங்கர். எனக்கு ஒரு பையன். நாங்கள் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் காட்டுச்சேரி ஊராட்சியில் இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சொத வேலை செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் ஃபேமிலியில் நான் அஞ்சு பேர் இருக்காங்க. நாங்கள் இந்த ஃபேவர் பிளாக் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அந்த பிஸ்னஸில் ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு லேடி, அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு எங்களுக்கு. அவங்க தான் சொன்னாங்க, இதை மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குது, நீங்கள் வந்து சொத வேலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த லைன் ஈஸியாக வரும், நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதும் சரி நாம் அது மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இறங்குனோம். ஏன்னா நாங்கள் இந்த இந்த பிஸ்னஸுக்கு நாங்கள் புதுசு. அவங்களோட ஒரு வழிகாட்டுதலோடு தான் நாங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு இறங்குனோம். அது அவங்களும் வந்து இப்போ எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க கூட சேர்ந்து இன்னும் ஒரு நாலஞ்சு பேரும் வந்து அந்த இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க செஞ்சிட்ருக்காங்க. அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க எலிவேஷன் ஒர்க்கு ஆர்டர் எடுத்து தான் செய்கிறது. அவங்க ஒரு வருமானம் மட்டும்தான் வீட்டில். ஒரு பையங்கிறதுனால அவரை படிக்க வைக்க கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் வயசாக ஆக அந்த இதை பார்க்க முடியல. சரி, அதனால் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஃபேவர் பிளாக் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு நாங்கள் இது பண்ணோம். ஜுவல் லோன் வச்சு தான் நாங்கள் கம்பெனி ஆரம்பித்தோம். அப்புறம் இடையில கொஞ்சம் அந்த மோல்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால எங்களால் தொடர்ச்சியாக செய்ய முடியல. அப்புறம் எங்களோட நான் வந்து தனலட்சுமி மகளிர் சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்டு மூலயமா வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலமாக புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து மானியத்தில் லோன் தராங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம். அது கிடச்சிது எங்களுக்கு. அஞ்சு லட்ச ரூபாய் கிடச்சிது. அதில் ஒன்றரை லட்ச ரூபாய் மானியம் எங்களுக்கு. க அதை படி நடத்திட்டு இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு வந்து வைப்ரேஷன் பெட்டு கொஞ்சம் மோல்டு தேவைப்பட்டதுனால அந்த பைசாவில் நாங்கள் வாங்கினோம்.
Favour பிளாக்ல ஒரு ஏழு எட்டு டிசைன் வச்சுருக்கோம் நாங்கள். இப்போதைக்கு ஒரு மூணு டிசைன் மட்டும்தான் ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குது. அந்த பெரிய பெரிய க கல்யாண மண்டபம், ரோடு அந்த இது மாதிரி போடுறதுக்கு ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குது. ஒரு லோடுக்கு வந்து ஒரு அறுபது கல் எழுபது கல் விழுகும். அதுக்கு வந்து எப்படியும் ஒரு பத்தாயிரம் வரைக்கும் வரும் கல் செலவாகும். நம்ம அது ஒரு நூறு கல் போட்டாக்கா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தான் அந்த இதுக்கு. கல்லுக்கு மட்டும் தனியாக பீஸாக ரேட் வாங்க முடியாது. பா கிரைண்டரில் பாலிஷ் போட்டு கல் போட்டு அப்படி வந்து அதை நான் அவங்க கொண்டு போய் லேயிங் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு அந்த காசு கரெக்டாக கிடைக்கும். அது வரைக்கும் அந்த கல்லுக்கு மட்டும் பைசா மட்டும் கொடுக்கறது கிடையாது. இப்போது எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு நாலு லேடிஸு, ஒரு மூணு நாலு ஜென்ஸு வேலை பார்க்குறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து லேயர்ஸ் ஒரு மூணு பேர். இப்போ இதில் வந்து நான் இங்கே உள்ள ஒர்க்கை மட்டும் நான் பார்த்துக்கிறேன். மற்றபடி வெளியில் ஆர்டர்ஸ் பிடிக்கிறது, கல்லை ஏற்றிட்டு போய் லேயிங் பண்ணி கொடுக்கறதுலாம் எங்கள் வீட்டுக்காரவங்க தான் பார்த்துக்கிறாங்க. பாலிஷ் ஃபஸ்ட்டு போட்டுடணும். போட்டு அது கொஞ்சம் ஒரு பெட்டில் வை வைப்ரேஷன் ஆகி வந்துடும். அதில் நம்ம கலந்து வச்சுருக்க கலவையை போட்டு ஒரு பெட்லேருந்து இன்னொரு பெட்டுக்கு கலவை ஃபில் பண்ணி அனுப்பி விடணும். அது அந்த வைப்ரேஷனில் வர்றது செட் ஆகிடும். ஏற்கனவே அந்த ரெண்டு மட்டும்தான் வச்சுருந்தோம் நாங்கள். இந்த சைடில் எங்கேயுமே ரெண்டு டேபிள் தான் இருக்குது, மூணு டேபிள் கிடையாது. அதனால் அதில் க மூணு டேபிளில் அந்த கல் வைப்ரேஷனில் வந்தால் குவாலிட்டி கொஞ்சம் நிறையா இருக்கும். அது மூலமாக எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதனால் நாங்கள் வந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலமாக லோன் வாங்கி நாங்கள் அந்த பெட்டு எக்ஸ்ட்ரா போட்டு இன்னும் கொஞ்சம் மோல்டு வாங்கி நாங்கள் அதை தொடர்ந்து நடத்திட்டு வரோம். இப்போ பரவாயில்ல, முன்னைக்கு இப்போ கொஞ்சம் ஆளுங்களும் கூட வச்சுருக்கோம். ஏற்கனவே ஒரு நாலு பேர், ஒரு ரெண்டு லேடி ஒரு ரெண்டு ஜென்ஸ் வச்சு செஞ்சிட்ருந்தோம். இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்க வந்து ரெகுலராக வரவங்க தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சதுனால ரொம்ப கண்டினியூவாக எங்களால் ஆர்டர்ஸை எடுக்க முடியல, போடவும் முடியல. இப்போ இந்த மூணு பெட்டில் ஓடுறதுனால கொஞ்சம் கல்லோட குவாலிட்டி நல்லா இருக்குது. மற்ற கம்பெனிலேருந்து வரதோட எங்கள் கல்லை ஒப்பிட்டு பார்க்குறப்ப எங்களுக்கு கொஞ்சம் ஆர்டர்ஸ் கூடவே வருது தொடர்ச்சியாக. அது வந்து ஆரம்பத்தில் ஒரு இருபது ரூபா கிட்டத்தட்ட கிடைச்ச மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஒரு முப்பது ரூபா ரேஞ்சில் எங்களுக்கு கிடைக்கிது, மந்த்லி கிடைக்கிது. அவங்க வா ஒர்க்கர்ஸ் போடுறத பொறுத்து தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஷிஃப்ட்டு முறைப்படி எங்களுக்கு கரண்ட் வரதுனால அந்த உற்பத்தி பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு எட்நூறு கல்லுலேருந்து ஒரு ஆயிரம் கல் ஒரு நாளைக்கு தாராளமாக போடலாம். அது வேலையாளுங்க போடுறத பொறுத்து தான் எங்களுக்கு அது மாதிரி வரும்.
நாங்கள் இந்த கம்பெனி வந்து ஒரு எட்டு ஒம்பது மாதமாக நடத்திட்டுருக்கோம் சார். ஒரு நாலு மாதத்துக்கு பிறகு தான் எங்களுக்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலமாக எனக்கு லோன் கிடச்சிது. அப்போது வந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் ஆரம்பத்தில் கம்மியாக இருந்துச்சு. இந்த நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த மூணு பெட்டு போட்டதுக்கு பிறகு எங்களுக்கு ஆர்டர்ஸ் கூட வருது. எங்கள்கிட்ட வந்து ஒரு ஏழு எட்டு டிசைன்ஸ் இருக்குது. கெ கெர் பிளாக்கு, கவர் பிளாக்கு தனியாக அந்த சின்ன சின்ன கல்லாக போடுறது, அப்புறம் S model, jumbo, zigzag, I model, diamond, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது. அது வந்து ஆர்டர்ஸ் யார் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் சார். ஒரு நாளைக்கு ஆயிரம் கல் தான், அதுக்கு மேலே முடியாது. அப்படி பார்த்தா மாதத்தில் ஒரு நாலஞ்சு நாள் லீவு வரும். ச ஞாயிற்றுக்கிழமையில லீவு, யாராவது ஒர்க்கர்ஸ் மாற்றி மாற்றி லீவு போட்டால் கொஞ்சம் கம்மியாகும். அப்போ ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் கல் போட முடியும் போட முடியும். அது ஆர்டர்ஸ் வரதை பொறுத்து நாங்கள் வந்து அந்த ஆர்டர் கொடுக்க கல் கொடுக்க முடியும். ஆர்டர்ஸ்க்கு சமயத்தில் கம்மியாக வந்துச்சுன்னா ஸ்டாக் இருக்கும் எங்கள்கிட்ட. அப்போ யாருக்கு தேவைப்படுதோ அப்போ தான் அதை வெளியில் எடுக்க முடியும் எங்களுக்கு. கிரைண்டரில் பாலிஷ் போட்டிருப்போம். அதை வந்து மோல்டில் ஃபஸ்ட்டு போட்டோம்னா மேலே கல் வந்து வழுவழுப்பாக தெரியறதுக்காக நாங்கள் அந்த இது போட்டிருக்கோம். அதுக்கு மேலே கிரைண்டரில் அந்த கலவை மிஷினில் போடுற அந்த இதை வந்து நாங்கள் அதுக்கு ஒரு ரெண்டு சைடாக நின்று அள்ளி வைப்பாங்க. அது ஒரு பெட்டு, ரெண்டு பெட்டு, மூணு பெட்டுன்னு வந்து வைப்ரேஷனில் வர்றதுனால அது உள்ளுக்குள்ளே ஹோல்ஸ் இல்லாமல் நல்லா ஈவனாக செட் ஆகிடும். செட் ஆனதை நாங்கள் பலகை போட்டு அது மேலே ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சு மேலே மேலே பலகை போட்டு தான் அடுக்கணும். சாதாரணமாக வச்சோம்னா கல் ஒரு இடத்துல தொய்வு கொடுத்துரும். அந்த எதுவும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக பலகையில் போட்டு அது மேலே அடுக்கிடணும். அதை அடுக்கிட்டா இன்றைக்கி போட்டோம்னா நாளைக்கு காலையில், மறுநாள் காலையில் தான் வந்து அதை பிரிக்க முடியும். பிரித்தா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை திருப்பி எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சுருவாங்க. அவ்வளோதான், ஒரு நாள் தான் அதுக்கு செட்டிங்ஸ் டைம். மற்றபடி மறுநாளே நம்ம யூஸ் பண்ணலாம். வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இணை மானியத்தின் மூலமாக எங்களுக்கு வந்து லோன் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அது மூலமாக நாங்கள் எங்கள் கம்பெனியை நல்ல விதமாக நடத்திட்டுருக்கோம். அதனால் கம்பெனி கொஞ்சம் இப்போ நல்ல பேர் இருக்குது, எங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல பேர் வந்துட்டுருக்கு. அதில் எனக்கு வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக தமிழக அரசு வழங்கிய இணை மானியத்துக்காக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த வேலை பார்த்துட்ருக்கேன். நான் வரிச்சிக்குடியில் எம்ஆர்கேங்கிற கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அதுக்கப்புறம் இங்கே தொழில் பண்ணணும் அப்படின்னாங்க. இந்த தொழில் பண்ணால் நல்லது, இதில் எந்த ஒரு வேஸ்டேஜும் ஆகாது, அதனால் இது பண்ணுனா நல்லது, நம்மளுக்கு நஷ்டம் வராது அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனி ஆரம்பிக்க சொன்னோம். அதே மாதிரி சே ஆரம்பித்து பத்து மாதம் ஆகுதுங்க சார். நாங்கள் ஒரு ஏழு பேர் இதில் பயனடைகிறோம். அதனால எங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டு. சம்பளம் இதில் முந்நூற்றம்பது ரூபா, விவசாய வேலைக்கு போனால் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தான், இதில் முந்நூற்றம்பது ரூபா. அதனால் எங்களுக்கு பசங்களுக்கு படிக்கவோ எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கவோ எங்களுக்கு வசதியாக இருக்குது. அதனால என் பசங்களும் பயனடைகிறாங்க. நல்லா படிக்க வைக்க முடியுது. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. என்னால் மட்டும் தனியாக தனிச்சு நின்று கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. ஏன்னா இதில் வந்து நாங்களாக லீவு போட்டால் மட்டும்தான், இதில் அவங்க லீவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால எங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருக்குங்க சார், பிடிச்சி செய்கிறோம். நான் வரிச்சிக்குடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது எங்களுக்கு இவங்க ஒரு பதினஞ்சு வருஷமாக பழக்கம். இவங்க பதினஞ்சு வருஷமாக பழக்கம் இருக்கும்போது அப்புறம் இடையில என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்பொழுது ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் சபினா அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. கேட்கும்பொழுது எனக்கு இது நல்ல பிஸ்னஸாக தான் இருந்தது. ஆனால் இப்போ போட வேண்டிய அமௌண்ட் அதிகம்தான், ஆனால் நல்ல பிஸ்னஸ்ஸு, வேஸ்டேஜ் ஆகாத பிஸ்னஸ்ஸு, நஷ்டம் வராதது. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அந்த அது போய் அந்த கல் விற்பனை ஆகிடும். அந்த ஒரு இதில் எனக்கு ஃபுல்லாகவே இதில் தெரியும். இதில் எல்லாமே எனக்கு தெரியும். கல் வெளியில் போகிறதுலேருந்து கம்பெனி போடுறது, கம் கல் போடுறதுலேருந்து மிஷின் எல்லாம் மோல்டு எல்லாம் வாங்குற வரலையும் எனக்கு எல்லாமே அதில் தெரியும். அதனால் தெரிஞ்ச தொழில் அவங்க கூட இருக்கலாமே, அவங்களும் உயரணும் நம்மளும் உயரணும், பரவாயில்ல செய்யட்டும் நம்ம கூட இருப்போம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் நான் கொடுத்தேன். ஒரு லேடிஸாக இருந்து நான் அவங்களுக்கு ஒரு துணிச்சல் கொடுத்தேன். என்னை நம்பி தொழில் ஆரம்பித்தாங்க. இந்த பத்து மாதம் ஆகுதுங்க சார் இந்த வே ஆரம்பித்து. அதில் எந்த கஷ்டமும் அவங்களுக்கு இல்லை, எங்களுக்கும் இல்லை. எங்கள் அங்கே வேலை பா வரிச்சிக்குடியில் நான் வேலை பார்க்கும்போது ஒரு பெட்டு தான். இதில் நாங்கள் ரெண்டு பெட்டு போடுறதுனால கல் தரமாக நாங்கள் கொடுக்குறோம். இப்போ மூணு பெல்ட் மூணு பெட்டுனா கல் போட்டு வர்றது மூணு பெட்டு. அதனால நாங்கள் தரமாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம். மக்களுக்கு நாங்களும் அதில் பயனடைகிறோம். மக்களுக்கு கொடுக்கும்போது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் தரமாக அதை வாங்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் மூணு பெட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம், பண்ணிகிட்டு இருக்கோம். அது நூறு கல்லுக்கு நாங்கள் கலவை போடுறதுன்னா ஜல்லி இரநூறு கிலோ, மண் நூறு கிலோ, சிமெண்ட்டு ஐம்பது, ஆயிலு கால் லிட்ரு, அந்த ஒரு அதுக்கு வந்து நூறு கல் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் தரமாக தான் இருக்குங்க சார் எங்கள் கல். நான் வேலை பார்க்கும்போது இங்கேருந்து பஸ் ரெண்டு பஸ்ஸு பிடிச்சி போகணும். பஸ்ஸுக்கே எனக்கு அறுபது ரூபா பஸ்ஸுக்கு. இப்போ இங்கே நான் கிட்டேயே இருக்குது, எனக்கு ஒரு கிலோமீட்ரு தான், நான் நடந்தே வரேன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பத்து வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ இங்கே வச்சதுனால எனக்கு ரொம்ப, நான் சைக்கிள்லேயே வந்துடுறேன், வண்டி கூட இல்லை, சைக்கிள்லேயே வந்துடுறேன். அங்கே நூற்றி எண்பது ரூபா தான் எங்களுக்கு சம்பளம், இங்கே முந்நூற்றி எண்பது ரூபா. அதனால என் குடும்பத்துக்கும் நல்லா ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க சார். லேடிஸ் மூணு பேர், ஜென்ஸ் நாலு பேர், ஏழு பேர் வேலை பார்க்குறோம். ஏழு பேருமே ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள் தான். வேறு எங்களுக்கு நிலம் அந்த மாதிரி ஆடு மாடு எந்த ஒரு வசதியுமே இல்லை. இதை வச்சு தான் நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் உயர்த்திக்கிறோம். எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள் ஏழு பேரும் இங்கே வேலை பார்க்குறோம், ஏழு பேரும் கஷ்டப்படுறோம் நாங்கள் தான். இருந்தாலும் அந்த கஷ்டம் எங்களுக்கு தெரியல, சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள் சாப்பிட்றது நிம்மதியாக சாப்பிட்றோம். நூறுரூவா எங்கள் செலவு போனாலும் இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா நாங்கள் சேமிக்கிற அளவுக்கு இருக்கோம். சேமித்து அவங்க பசங்களை எல்லோரும் படிக்க வைக்கிறோம், நல்ல படிப்பை படிக்க வைக்கிறோம். மூணு பேருமே, எனக்கு மூணு பசங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன், மூணு பேருமே நல்லா படிக்க வச்சேன்.
இந்த தொழிலை நம்பி தான் நான் படிக்க வச்சேன். எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு வேலைக்கு போக மாட்டார், அவருக்கு வாதம் அடிச்சுட்டு அவர் வீட்டில் தான் இருக்கார். இப்போ நான் தான் என் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு ஒரு பொண்ணையும் மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த இந்த தொழிலை வச்சு தான், இதில் உள்ள சம்பாரத்தனை வச்சு தான் என் பொண்ணை நல்லா கட்டி கொடுத்துருக்கேன். என் ப ஒரு பையனை படிக்க வச்சுருக்கேன், கேட்ரிங் படிக்க வச்சேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சுட்டேன். இன்னும் இன்னொரு பொண்ணை ஐசக் நியூட்டனில் படிக்க வச்சேன். அந்த பொண்ணு இப்போ வேலை பார்த்து எனக்கு சம்பாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. நாங்கள்லாம் சந்தோஷமாக தான் இருக்கோம். இந்த ஏழு பேருமே இதில் வேலை செய்யறதுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஒரு குடும்பமாக, தனித்தனியாலாம் இல்லை. இங்கே வந்தோம்னா நாங்கள் ஏழு பேரும் ஒரு குடும்பம். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி. ஓனரும் ஓனரும் ஓனர் மாதிரி கிடையாது. அவங்களும் எங்கள் கூட இருக்கு, எங்கள் கூட பிறந்தவங்க மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணுறாங்க. நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம்.